குழு நண்பர்களுக்கு வணக்கம். ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூம்புகாருக்கு மிக அருகாமையில் நெய்த வாசல். நம்ம சுரேந்தர் இடத்துலேருந்து பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஐயாவோட இடம். ஐயா பேர் வந்து பிச்சை கண்ணன். இங்கே வந்து மொத்தம் ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம். வீடு வீட்டு ஓரமாகவே தூரத்தில் தெரியறது தான் ஐயாவோட வீடு. அந்த வீட்டை சுற்றியே பக்கத்தில் ஆட்டு தொழுவம், ஒரு நூறு நூறு ஆடு செம்பிளி ஆடு வச்சுருக்காங்க. பக்கத்தில் நிலம், பக்கத்தில் ஹைவே ரோடு தெரியும், பார்ப்பீங்க. கார்லாம் போயிட்டு பாருங்க. இது பூம்புகார்லேருந்து கடற்கரையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே. தண்ணீர் வந்து உப்பு தண்ணீராக இருக்குது இங்கேயும். அதனால் ஏகபோக சாகுபடி, பெரும்பாலும் ஒரு போக சாகுபடி அல்லது காவிரி பாசனம் கிடைச்சா நல்ல தண்ணி. போர் இருக்குது, இந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அது வந்து போர். அதோ தெரியுதுங்களா? அது வந்து போர். சரியா? தூரத்தில் தெரியுது பாருங்கள் அந்த நீளம், அது அந்த பைப்பு, அது வந்து போரு. அதோ தெரியுது பாருங்கள், அதுதான் போரு. உப்பு தண்ணியாக இருக்குது. அதனால் இந்த தண்ணீரை வந்து நல்ல தண்ணீராக மாற்றணும், நல்ல விளை நிலமாக உருவாக்கணும். போதுங்கிற அளவு பஞ்சம் இல்லாமல் தண்ணி எடுத்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு நல்ல இரக்க சிந்தை உள்ள ஒரு பண்பாளராக தான் தெரியுது. ஒரே ஒரு பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மென்பொருள் துறையில் இன்ஜினியராக தான் வேலை பார்க்குறாரு. இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த தென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நம்முடைய முறையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு அதனுடைய தீவிரம் தெரியல. சரியா? போதுமான அளவு மண்கண்டம் கொடுக்காததுனால தென்னையினுடைய வளர்ச்சியெலாம் சுமாராக தான் இருக்குது. காய்கள்லாம் கூட வத்தல் வத்தலாக தான் இருக்குது. நல்ல திரட்சியான காய்கள் இல்லை. இனிமேல் தான் இந்த இடத்த வந்து நம்ம வடிவமைப்பு கொண்டு வரணும். சரியா? ஏற்கனவே இருந்த வரப்பை கூட உடச்சிருக்காங்க பாருங்கள். இந்த வரப்பெல்லாம் போதுமான அளவு மண்காண்டம் கொடுத்தா தானே மரம் காய்க்கும். இதெல்லாம் இனிமேல் தான் வேளாண்மை முறைக்கு கொண்டு வரணும். தமிழர் வேளாண்மை முறைக்கு வரப்பு உயர்த்தி, வரப்பு இருக்குது. அந்த தூண்லாம் நட்டிருக்காங்களே, அதுக்கு இடையில மண்ணை கொட்டியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிற முறைப்படி கீழே அகழ்ந்து எடுத்து போடலை வரப்பு. இந்த ஆண்டு முதல் முதல்ல ஒரு ரெண்டு வயல் மட்டும் ரெண்டு வயல் மட்டும் இந்த பகுதியில் உள்ள ரெண்டு வயலை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு வரப்பு உயர்த்தலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கும். சாதாரணமான முறையில் இப்போதைக்கு வரப்பு உயர்த்தி, ஏன்னா புழுதி உழுதுருக்காங்க, நெல் விதைக்க போகிறாங்க. அதனால் இப்போதைக்கு தற்காலிகமாக வரட்டும், முடிஞ்ச அளவு வரப்பை உயர்த்திட்டு நல்லா விதைச்சுக்குவாங்க. அடுத்த ஆண்டு இந்த நிலத்தெல்லாம் மாற்றலாம் கோடையில் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். மேலே உள்ள மேட்டுக்காடு இருக்குது பாருங்கள், இது தெரியுது இல்லையா? அந்த மேட்டுக்காடெல்லாம் கடலை போடுறது தோட்டம். சரியா? இந்த மாதிரி வீட்டுக்கும் பக்கத்துலேயே வீட்டோடையே நிலம், பிரதான சாலைக்கும் பக்கத்துலேயே வண்டி வாகனங்கள்லாம் தார் சாலைக்கும் பக்கத்தில் நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. கடற்கரை ஓரத்தில் இந்த மாதிரி இடங்கள்ல நல்ல நீரை உருவாக்கினா உலகளாவிய முன்மாதிரியாக அது விளங்கும். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். அதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கோம். பூம்புகார் அருகே நெய்தவாசல். ஐயா பேர் வந்து பிச்சை கண்ணன்.